அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு எவ்வளவோ சிறப்புங்க. அதேனால இந்த பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதத்துல பெருமாளுடைய ரொம்பவே சிறப்பு வாய்ந்த தலங்கள்ல இந்த ஒரு ஆலயமும் ஒண்ணுங்க. இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா 40 ஆண்டுகளுக்கு மட்டுமே குளத்துல இருந்து வெளிவருவாராம் பெருமாள். அந்த நேரத்துல தரிசித்தா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும், மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல என்னென்ன சிறப்பான விஷயங்கள்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் இந்த ஆலயத்துல மட்டும் பெருமாள் 40 ஆண்டுகளுக்கு பிறகுதான் குளத்துல இருந்து வெளிவரார் தெரிஞ்சுக்கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். முக்தி தரக்கூடிய 7 புண்ணிய திருத்தலங்கள்ல பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல ஒன்றுங்க. இந்த காஞ்சிபுரம்னாவே நம்மளுடைய நினைவுக்கு வருவது காமாட்சி அம்மன் தான். இந்த காமாட்சி அம்மனை வணங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா முப்பெருந்தேவியரை தரிசித்த பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அத்தி வரதர் தாங்க. அத்தி மரத்தினாலேயே ஆனவர் என்பதால இந்த பெருமாளுக்கு அத்தி வரதர்னு பெயர் வந்தது. காஞ்சிபுர வரதராஜ பெருமாளுக்கு பல பெருமைகள் இருக்குதுங்க. தமிழ்நாட்டிலே ஏங்க இந்தியாவிலே எந்த ஒரு கோவிலும் இல்லாத பல சிறப்பு அம்சங்களை கொண்டதாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட பழங்கால புராதன பெருமை வாய்ந்த இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அத்திவரதரை தரிசனம் செய்ய நாம நிச்சயம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்னே சொல்லலாம். இந்த சமயத்துல இந்த பெருமாளை பற்றி நாம தெரிஞ்சு கொள்வது நாம செய்த பாவங்களை இருந்து இது விடுதலை அளித்திடுங்க. பிரம்மா செய்த யாகத்திலிருந்து தாங்க வந்ததாகவுமே மூலவராக இருந்து மறைக்கப்பட்டவர்னு அத்திவரதர் குலத்துல எழுந்தளிப்பதாக பலவாறு சொன்னாலுமே அவர் பெருமாள் தான்னு சொல்லலாங்க. அவருடைய திருவுருவமே பார்த்தீங்கன்னா முழுவதுமே அத்தி மரத்தால் ஆயிருக்கு. பொதுவாக அத்திமர கட்டைக்கு பல விசேஷ பண்புகள் இருக்குதுங்க. புவியீர்ப்பு விசையை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிகமாக இருக்குதான். எளிதில் பூமியில ஈர்க்கப்படாதுங்க. மற்ற மரங்களை விட பார்த்தீங்கன்னா இந்த அத்தி மரத்துக்கு தண்ணீர்ல ஊற ஊற அதன் பளபளப்பு அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அதனால் தான் இந்த அத்திவரதர் கருங்கல்ல செய்தது போன்று இன்றுமே பார்த்தீங்கன்னா பொலிவுடன் இருக்குதுங்க. நம்ம எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த அத்திவரதரை 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வெளியே எடுக்கிறாங்கன்னு கேள்வி இருக்குது இல்லை. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா 48 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான், 54 ஆண்டுகளுக்கு ஒரு முறைன்னு சுவாமியை வெளியே எடுத்து சிறப்பு பூஜைகள் செய்து அலங்கரித்து சாமி தரிசனத்திற்காக வைப்பாங்க. ஆனா மனித வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த பெருமாளை தரிசிக்க வேண்டும்னு தாங்க பக்தர்களுடைய கோரிக்கை ஏற்ப பெருமாளை தற்போது பார்த்தீங்கன்னா 40 வருடத்திற்கு ஒரு முறை வெளியே எடுத்து பூஜைகள் செய்து பக்தர்களுடைய பார்வைக்காக வைக்கிறாங்க. கோயிலுடைய மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவில் மட்டும் 24ன்னு சொல்றாங்க. ஏன்னா குளத்திற்கு அடியில் உள்ள அத்திவரதரை பார்க்க வேண்டும்னா நீங்க 24 படிகள் கீழிறங்கி தாங்க செல்லணும். இந்த கோவிலும் பார்த்தீங்கன்னா 24 ஏக்கர் பரப்பளவுல 24 நிலைகளை கொண்டதாக தான் இருக்குது. இவை காயத்ரி மந்திரத்தின் 24 தத்துவங்களை உணர்த்துவதாகவும் சொல்வாங்க. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய அத்திவரதர் பார்த்தீங்கன்னா வைபவம் முடிந்த பின்னர் வரதராஜ பெருமாள் பார்த்தீங்கன்னா திருக்கோயில் குளத்துல வைக்கப்படுதுங்க. இதற்கு என்ன காரணம்னு இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய அதிசய நிகழ்வு தாங்க இந்த அத்திவரதர் வைபவம் பார்க்கும்போது. அதன்படி பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டுல தான் காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் திருக்கோயில இருக்கக்கூடிய ஆனந்த புஷ்கரணி அத்தி மரத்தால் செய்யப்பட்டதுன்னு ஆழ்வார்களால் வழிபாடு செய்யப்பட்ட அத்திவரதர் வெளியே எடுக்கப்பட்டிருக்கு. ஜூலை 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு காட்சி அளித்திருக்காருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னா வெளியே எடுக்கப்பட்ட அத்திவரதருடைய ஆகம விதிப்படி தாங்க 48 நாட்களுமே வெளியே பக்தர்களுக்காக அருளை ஏற்பாடும் செய்திருந்தாங்க. அந்த வகையில ஜூலை 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரையுமே வெளியே வைக்கப்பட்டிருந்திருக்கு. அத்திவரதர் 17ஆம் தேதி மீண்டுமே பார்த்தீங்கன்னா கோயில் குளத்துல வைத்திருக்காங்க. அத்திவரதர் பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்த போது எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமாங்க. வலிமை வாய்ந்த மரம் தாங்க இந்த அத்தி மரம். இந்த அத்தி மரத்தால் செய்யப்பட்ட அத்திவரதருடைய சிலையும் பார்த்தீங்கன்னா சேதமடையாமல் இருப்பதற்காக சில விதமான எண்ணெய்களால் தேய்க்கப்பட்டு மேலும் உறுதி செய்யப்படுதுங்க. இதனால் 40 வருடங்கள் தண்ணீர்ல இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வரதர் எந்த தேசமும் அடையாம அதே புன்னகையுடன் காட்சியளித்து வராரு. 1939 79 ஆண்டுகளுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா 2019 தான் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போது பார்த்தீங்கன்னா அத்திவரதரை சுற்றி பல நாக சிலைகளும் சூழ வைக்கப்பட்டிருப்பதாக அர்ச்சகர்களும் தெரிவித்திருந்தாங்க. அதே போல வரதருடைய சிலை பகுதியில பார்த்தீங்கன்னா தலைப்பகுதியில் ஆதிசேஷன் சிலையும் இருப்பதாகவும் சொல்லப்படுது.
இந்த கோவில்ல அத்திவரதர் வர காரணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஆதியில பாத்தீங்கன்னா சிருஷ்டியை மேற்கொண்ட பிரம்ம தேவர் தாங்க தனது காரியம் சிவனை நடைபெற வேண்டும்னு காஞ்சில ஒரு யாகம் செய்திருக்காராம். தன்னை அழைக்காமலே யாகம் செய்த பிரம்மதேவரிடம் பார்த்தீங்கன்னா கோபம் கொண்ட சரஸ்வதி தேவி யாகத்துக்கு வரவில்லைங்க. இதனால சரஸ்வதி தேவி இல்லாமலே பார்த்தீங்கன்னா பிரம்மதேவருமே யாகத்தை பூர்த்தி செய்ய முடியாது. எதனால பிரம்மதேவர் தாங்க சரஸ்வதி தேவிக்கு பதிலாக காயத்ரி சாவித்ரின்னு துணையோட தாங்க யாகத்தை தொடங்கியிருக்காரு. பின்னர் பார்த்தீங்கன்னா சினம் கொண்ட சரஸ்வதி தேவியுமே பிரம்மதேவருடைய யாகசாலையை அழிக்க வேகவதி ஆறாக மாறி வெள்ள பெருக்கெடுத்து தாங்க வந்தாலாம். பிரம்மதேவருடைய யாகத்தை காக்க திருவுள்ளம் கொண்ட திருமால் தாங்க நதிக்கு நடுவிலேயே சயனக்கோல கொண்டதாகவும் சொல்லப்படுது. வெக்கிய சரஸ்வதி தேவி தன் பார்த்தீங்கன்னா தன் பாதையை மாற்றி கொண்டிருக்கா. பிரம்மதேவருடைய யாகமும் பார்த்தீங்கன்னா நிறைவு பெற்றிருக்குதுங்க. தனக்காக வந்து யாகத்தை காத்த பெருமாளுக்காக தாங்க. கருணையை எண்ணி நிகழ்ந்த பிரம்மதேவர் பார்த்தீங்கன்னா பெருமாளை பணிந்து தொழுதிருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா தேவர்களும் பெருமாளை வணங்கிட்டு வரங்களை கேட்டிருக்காங்களா. அவர்கள் விரும்பிய எல்லா வரங்களையும் பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காரு பெருமாளும். தாங்க இந்த பெருமாளுக்கு வரதர்னு திருப்பெயரும் ஏற்பட்டிருக்கு. ஒரு சித்திரை மாத திருவோண நட்சத்திரத்துல தான் பெருமாள் தேவர்கள் அனைவருக்குமே புண்ணிய கோடி விமானத்துல சங்குன்னு சக்கரம் கதை தாங்கிய திருக்கோலத்துல காட்சி அளித்திருக்காருங்க. எனவே அந்த நாளையே பிரம்மதேவர் பார்த்தீங்கன்னா தனக்கு தரிசனம் தந்த பெருமாளுடைய திருவடிவத்தை அத்திமரத்தால் வடித்து வழிபட்டிருக்காராங்க. இப்படிதான் இந்த அத்திவரதர் மண்ணுலகில எழுந்தருளியதாகவும் கதைகள் மூலம் நாம தெரிஞ்சுக்க முடியுதுங்க. அதே நாள்ல பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் தனக்கு தரிசனம் தந்த பெருமாளுடைய திருவடிவத்தை தான் அத்தி மரத்துல வடித்து வழிபட தொடங்கியிருக்காரு. இப்படிதான் அத்திவரதர் மண்ணுலகில எழுந்தருளி காட்சியளித்திருக்காருங்க. பிரம்மதேவரால உருவான அத்திமரத வரதராஜரை தான் நாம தேவலோக யானையான ஐராவதம் தனது முதுகுல சுமந்து வந்து பின்னர் பார்த்தீங்கன்னா ஐராவதம் சிறு குன்றாக உருமாறி அத்திகிரின்னு வேலமலைன்னு பெயர் பெற்றதுன்னு சொல்லுவாங்க. அத்திகிரியில எழுந்தருளிய பெருமாள் தான் ஞானியர்களுக்கும் தேவர்களுக்கும் வேண்டுன்னு வரங்களை வேண்டியபடியே அருள்பாலித்து வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு முறை பிரம்மதேவர் அத்தினா வரதரை முன்னிறுத்தி ஒரு யாகம் நடத்திருக்காருங்க. யாகத்தியின் காரணமாக பார்த்தீங்கன்னா அத்திவரத பின்ன பட்டு விட்டாரு. பிரம்மதேவர் பதறி போயிருக்காரு. வேறு எந்த வடிவத்திலும் பெருமாளை உருவாக்க முடியாத சூழல தான் பிரம்மா திருமாலை வேண்டி நின்றிருக்காருங்க. அவருடைய ஆலோசனையின்படி பார்த்தீங்கன்னா அத்தி வரதரையே கோவிலுள்ள நூற்றுக்கால் மண்டபத்துக்கு வடக்கிலே இருக்கக்கூடிய 2 திருக்குளங்களை தென் திசையில நீராளி மண்டபத்துக்கு கீழே உள்ள மற்றொரு மண்டபத்துல வெள்ளி பேழையில சைன கோலத்துல வைத்திருக்காரு. யாகத்தில உஷ்ணமான பெருமாள் பார்த்தீங்கன்னா கலியுலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த அமிர்தசரஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆனந்த புஷ்கரணி திருக்குளத்திலேயே குளிர்ந்த நிலையில இருப்பாருன்னோ, இதனால எந்த காலத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குளம் வற்றாதன்னு சொல்லியிருக்காரு. பிரம்மதேவருக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்திருக்காருங்க. அத்திவரதர் பார்த்தீங்கன்னா திருக்குளத்துக்கு அடியே சென்றதுமே பழைய சீவரன்னு சொல்லக்கூடிய இந்த தேவராஜ பெருமாள் அத்திகிரிக்கு அருள வந்திருக்காருங்க. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா பெருமாளை ஐரவத யானையே மலையாக நின்று தாங்குவதாகவும் சொல்வாங்க. இதுல பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய துணை கொண்டு யாகத்தை பூர்த்தி செய்த பிரம்மனுக்கு தாங்க யாக குண்டத்திலேயே இருந்து புண்ணிய கோடி விமானத்துடன் பெருமாள் தோன்றி அருள் செய்திருக்காரு. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையான ஆலயம் தாங்க. பிரம்மனுடைய யாகத்துல இருந்து 16 கைகளுடன் சங்கு சக்கர தாங்கியபடி தாங்க சுதர்சன ஆழ்வார் தோன்றியதாக சொல்லப்படுது. இவரே இந்த ஆலயத்துல பிரதான மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாரு. இவரை நீங்க வழிபட்ட பிறகே மூலவராக இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை பக்தர்கள் தரிசனம் செய்ய வேண்டுமா. திருக்குளத்துக்கு தென்கிழக்கு திசையில பாத்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குதுங்க. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா பெருமாளுடைய சிறப்பான ஆலயங்களின் ஒன்றான அத்திவரத பெருமாளை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்க பெருமாளை வழிபடக்கூடியவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் தொடர்ந்து 9 வாரங்கள் வழிபட்டு வர பெருமாளுடைய அருளால நிச்சயம் நிறைவேறிடுங்க. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.